வணக்கம் தோழர்களே, உரக்க பேசுவோம். இது ஜனநாயகத்தின் குரல். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி தேர்தல் பிரச்சாரம் ரொம்ப சூடு பிடிச்சிருக்குது. ஒரு பக்கம் திமுகவும் இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியினரும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில் நேற்றுக்கு முந்தின ஞாயிற்றுக்கிழமை ஒரு வேண்டத்தகாத ஒரு தாக்குதல் சம்பவத்தை நாம் தமிழர் கட்சிக்காரங்க நடத்தியிருக்கிறாங்க. யார் மேலேனா தந்தை பெரியார் திராவிடர் கழகத்து மேலே. சம்பவம் என்னன்னா, ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் பக்கத்தில் ஒரு சர்ச்சுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சிக்காரங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அதாவது அந்த சர்ச்சில் பிரார்த்தனை முடிஞ்சு வெளியே வர்ற கிறிஸ்தவங்க கிட்ட ஓட்டு கேட்கறதுக்காக. இப்போ அந்த பகுதியிலே வந்து தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சேர்ந்த தோழர்கள் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, சீமானை கண்டித்து நோட்டீஸ் கொடுத்துட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த நோட்டீஸில் ஒரு பக்கம் பெரியார் நகரமன்ற தலைவராக, ஈரோடு நகரமன்ற தலைவராக இருந்தபோது அந்த நகருக்கு என்ன செஞ்சாங்க ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் சீமானை வந்து விமர்சனம் பண்ணி அந்த நோட்டீஸ் இருக்குது. சீமானை எப்படி விமர்சனம் பண்ணிக்கிறாங்கன்னா, பாதி காவியாகவும் அதாவது பிஜேபி ஆகவும், பாதி வந்து நாம் தமிழராகவும் அந்த நோட்டீஸில் போட்டிருக்காங்க. உடனே இவங்களுக்கு வந்து அந்த நோட்டீஸ் பார்த்தோம்னா பதற வந்துருச்சு. ஐயையோ, நம்ம பொழப்பட மண்ணாளி போட்டாங்களே, உண்மையை சொல்லிட்டாங்களே, நம்ம பிஜேபியினுடைய பி டீம்னு அம்பலப்படுத்துகிறாங்களே மக்கள் மத்தியில் அப்படின்னு சொல்லி அவங்கள போய் அடிச்சிருக்கிறாங்க. அது வீடியோ நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த வீடியோ இதில் வந்து நம்ம காட்டலாம், அது வந்து காப்பிரைட் அப்படின்னு வரும். அதனால் அந்த வீடியோவை நான் தவிர்த்துருக்கிறேன். இப்போ இதில் செய்தி என்னென்னா, நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஒரு மிகப்பெரிய கோழைங்கிற. உண்மையிலேயே உங்களுடைய கொள்கையில் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், தெம்பும் திராணி இருந்தால் நீங்கள் அதை சொல்லித்தான் ஓட்டு கேட்கணும். அவங்கள எதுக்கு போய் அடிக்க போகிறீங்க? அப்போ நீங்கள் வந்து கோழைகள் தானே. கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும், அதுதான் ஜனநாயகம். அவன் தான் கொள்கைவாதி. அவங்க நோட்டீஸ் அடித்து கொடுத்தா நீங்களும் நோட்டீஸ் அடித்து கொடுங்க. அவங்க சீமானை வந்து அவங்க வந்து இழிவுபடுத்திட்டாங்க, கார்ட்டூனாக வரைஞ்சிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் பெரியாரை படமாக எப்படிலாம் வரைஞ்சிருக்கிறீங்க, இணையத்தில் இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி பெரியாரை என்னென்ன வசை சொற்களால் பேசியிருக்கிறீங்க, காமுகன், பெத்த மகளையே கல்யாணம் பண்ணவன், இன்னும் சொல்லவே முடியாது. அப்படியெல்லாம் வந்து பின்னூட்டங்களில் நாம் தமிழர் கட்சிக்காரங்க பதிவு பண்ணியிருக்கிறீங்க. அதே மாதிரி மேடையிலேயே வந்து நாகரிகம் இல்லாமல் மேடையிலே நீங்கள் பேசியிருக்கிறீங்க, பெரியார் பேசியிருக்கிறீங்க, பெரியாரிஸ்டுகளை பேசியிருக்கிறீங்க. யாராவது வந்து உங்களுக்கு வந்து அடிக்க வந்தாங்களா? அப்போ நீங்கள் அடிக்க வர்றதுக்கான காரணம் என்ன? உங்கள் பொழப்பில் மண் ஒழுங்குறதுனால தானே. அப்போ நீங்கள் வந்து பிஜேபியோட பி டீம் தானே. நான் இன்னும் உறுதியாக சொல்லுவேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே தங்களுக்கு எதிரான எதிர் பிரச்சாரங்களை முடக்கி ஆட்டை கலைச்சு இந்த மாதிரி ரகலை பண்ணுறதாருன்னு கேட்டிங்கன்னா இந்துத்துவ கும்பல் தான். இப்போது மதிவதனி வந்து ஒரு மேடையில் பேசிகிட்டு இருக்கும்போது பிஜேபி மேலே விமர்சனம் வைக்கும்போது அர்ஜுன் சம்பத் அடிக்கிறதுக்கு போலியா? அங்கே இருக்க ஆளுநர் சானவாஸ் உட்பட எல்லாருமே வந்து அமைச்சர்கள்லாம் வந்து அதை தடுத்தாங்க. அதே மாதிரி இன்னொரு சகோதரி கன்னியாகுமரி பக்கம் பேசிகிட்டு இருக்கும்போது தேகா மேடையில் அதே மாதிரி தான் அடிக்க போனாங்க இந்த இந்து முன்னணிக்காரங்க, இந்துத்துவ கும்பல். அங்கேயும் அதே மாதிரி தான் அந்த தாக்குதல் முறியடிக்கப்பட்டது. இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். கௌரி லங்கேஷ் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் பெங்களூரில் வீட்டு வாசலில் சுட்டு கொன்னாங்க. ஏன்னா அவங்க வந்து பிஜேபி விமர்சனம் பண்ணி இந்துத்துவ கும்பலை விமர்சனம் பண்ணி எழுதியும் பேசியும் வந்ததுனால, அதுவும் இல்லாமல் இவிஎம்னுடைய அந்த ஓட்டு மிஷினை அம்பலப்படுத்துறதுனால இவங்களால தாங்க முடியாம என்ன பண்ணிட்டாங்க, சுட்டு கொன்னுட்டாங்க. ஏன்னா இவங்களால வந்து கொள்கை வழியாக வந்து போராட முடியாது, வன்முறையை தான் கையில் எடுக்க முடியும். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், பிஜேபியை பின்பற்றி இந்துத்துவ கும்பலை பின்பற்றி நீங்கள் வந்து அடிதடி தாக்குதல் வன்முறையில் இறங்கினா நீங்கள் அவங்க பி டீம் அப்படிங்கிறத நீங்கள் எந்த காலத்திலையும் மறுக்கவே முடியாது. அதாவது இன்னும் நாம் ஒரு தமிழக மக்கள் ஒரு விஷயத்தை ஆழமாக யோசிக்கணும். அதாவது இவங்ககிட்ட வந்து ஒரு கவுன்சிலர் கூட இல்லை, ஒரு எம்எல்ஏ எம்பி கவுன்சிலர் எதுவுமே கிடையாது. இவங்கன்னா அதிகாரத்துக்கு வரவே இல்லை. ஆனால் அதிகாரத்துக்கு வராத போதே தங்களை விமர்சனம் செய்கிறவர்களை, தங்கள் மீது எதுவுமே ஒரு எதிர்த்து கூட ஒரு கேள்வி கேட்குறவங்கள என்ன பண்ணுறாங்க, அடிக்கிறதுக்கு போகிறாங்க. அப்படின்னா அதிகாரத்தில் வந்தால் இவங்க என்ன செய்வாங்க நம்ம யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கி அதிகாரத்தில் இருக்கிற பிஜேபி என்ன பண்ணுறாங்க, ஸ்டேன் சுவாமி அப்படிங்கிறவரை, தமிழ்நாட்டை சேர்ந்தவரை, அவர் வந்து பிஜேபிக்கு எதிராக பேசினார், எழுதினார், பழங்குடி மக்களுக்கு ஆதரவாக போராடினார் அப்படிங்கிறதுக்காகவே சிறையிலேயே வச்சிருந்து மருத்துவ உதவிகள் செய்யாமல் அவங்களை கொண்டுட்டாங்க, சிறையிலேயே கொண்டுட்டாங்க அவங்களெல்லாம். இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். இந்த ஆர்எஸ்எஸ் கும்பல் நடத்தின படுகொலைகளை பற்றி, காந்தி சுட்டு கொண்டவங்க தானே இந்துத்துவ கும்பல். அப்போ கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியாதவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜனநாயக படுகொலையாளர்கள். அதனால தான் திரும்ப திரும்ப பெரியாரிஸ்டுகள் நாங்கள் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்காரங்க பிஜேபியினுடைய பி டீம், அவங்க வந்து வன்முறையாளர்கள், அவர்களுக்கு ஜனநாயகத்தில் நம்பிக்கை இல்லை. இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, அந்த மக்களாட்சி நாட்டில் ஜனநாயகத்தின் மீது அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதான் மேலும் மேலும் வந்து அவங்க வந்து ப்ரூஃப் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதனால ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்களும் தமிழக மக்களும் எச்சரிக்கையாக நம்ம இருக்கணும், சிந்திக்கணும். முதல்ல இவங்கெல்லாம் யார், இவங்களை வந்து என்ன பின்னணியிலிருந்து வர்றாங்க. இப்போ சீமானுடைய பேச்சுக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா அடாவடித்தனமாக தான் இருக்கும், ஒரு நாகரிகத்தனமாகவே இருக்காது. அதே திருமாவளவன் பேசுகிறது பாருங்கள், ஆளுநர் சனவாஸ் பேசுகிறது பாருங்கள், ஸ்டாலின் பேசுகிறது பாருங்கள், இப்போ திமுக அமைச்சர்கள்லாம் பேசுகிறது பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு நாகரிகத்தன்மை இருக்கும். இப்போ லியோனி பார்த்தீங்கன்னா ரொம்ப நக்கலாக பேசுவார். ஆனால் ஒரு தனி மனித தாக்குதலோ ரொம்ப ஆபாசமான வசை சொற்கள் அதில் இருக்காது. ஆனால் நாம் தமிழர் பேசுகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபாசமான வசை சொற்கள், பெரியாரையெல்லாம் பேசாத வார்த்தைகளே கிடையாது. அதனால் வந்து இவங்க எப்படி பேசுவாங்க அப்படின்னா, ஆபாசத்தால் ஒரு பெண் பேசுனாங்கன்னா அவங்களே ஆபாசத்தால் திட்டுறது, தனி மனித தாக்குதல் நடத்துறது, இந்த மாதிரி வந்து எதிர் விமர்சனங்கள் வச்சாவோ ஒரு துண்டறிக்கை ஒரு நோட்டீஸ் கொடுத்தாவோ அவங்களுக்கு போய் அடிக்கிறது. அப்போ எந்த விதத்திலும் ஜனநாயக ரீதியான விமர்சனங்கள் ஏற்றுக்க முடியாமல் தாக்குதல் நடத்துகிற இந்த ஜனநாயக படுகொலையாளர்கள் வன்முறையாளர்கிட்டிருந்து தமிழக மக்கள் விலகி நிற்கணும். அதே சமயம் இவங்க புறக்கணிக்க வேண்டியது வரலாற்றின் தேவை. அதாவது வரலாற்றின் கழுவித்தொட்டி கழிவில், அதாவது இவங்க வந்து மீண்டும் போய் சேர போகிறாங்க.
ஒரு தலைவர், அவன் பேரை சொல்ல விரும்பல, அவர் செத்தபோது சொன்னாங்க, வரலாறின் குப்பை தொட்டியில் மீண்டும் ஒரு கழிவுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் இந்த நாம் தமிழர் கட்சியும் வரலாற்றில் ஒரு கழிவாக வீசி எறியப்படும். தோழர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உரக்க பேசுவோம் சேனலோடு இணைந்திருங்கள்.